நாகை மாவட்டம் வேதாரண்யம் சந்நிதி கடற்கரையில் மறைந்த tamilnadu முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா நினைவு நாளை முன்னிட்டு முன்னாள் அமைச்சர் OS Maniyan ஜெயலலிதாவிற்கு திதி கொடுத்தார். நாகை மாவட்டம் வேதாரண்யம் சந்நிதி கடற்கரையில் உள்ள திதி மண்டபத்தில் ஜெயலலிதாவின் புகைப்படம் அலங்கரித்து வைக்கப்பட்டு முன்னாள் அமைச்சர் OS Maniyan அமர்ந்து திதி கொடுத்த பின்பு பிண்டங்களை எடுத்து கடலில் கரைத்து புனித நீராடினார். ஜெயலலிதாவின் திருவுருவ புகைப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் ஜீவானந்தம் உள்ளிட்ட கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஆரோக்கிய ஜடகாத்திரமஸ்து சுத்திகரஸ்து திருஷ்டிகரஸ்து ஓம் வர்ணாய நமः சகலாராஜிதி சுவர்ச்சிரம் வர்ணாய.